கான்ஸ்டபிள் சதயம் ஆ கூட்டிட்டு போவாங்க.
கதை.
அப்போ அந்த ஜெயிலுக்குள்ளார போறப்போ ஜெயில் எப்படி இருக்குன்னு தெரியும், ஜெயிலோட கேட் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இப்படி குமிஞ்சு இப்படி உள்ள போகும் இல்லையா? அப்போ இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் சொல்ற அப்படி, சாய்ப்பு கிளவரா இருக்கட்டும், சாய்ப்பு அப்படின்னா இங்கிலீஷ்காரர் கிளவர் அன்னைக்கு சொல்லுவாங்க, எவ்வளவு பெரியவனா இருந்தாலும் குமி குமிஞ்சுதான் போகணும் அப்படிங்கிற அந்த வசனம் எம்டியோட வசனம், எம்டி வாசுதேவ நாயரோட வசனம்.
ஓ,
படத்துல நம்ம அதை பார்க்குறப்ப ஒரே ஒரு சின்ன சீன் தானே. அப்படி படம்ங்கிறது நம்ம இப்படிப்பட்ட படங்களை பற்றி பேசுறப்போ தோழர் ராமானுஜம் வந்துட்டு ஒரு சமூக தொண்டாற்றுவதற்கான ஒரு ஒரு செயலாக தான் இது பண்ணியிருக்காரு. இல்லைன்னா குறிப்பிட்ட சில படங்களை மட்டும் எடுத்து பார்க்கறது, நம்ம பல படங்களை பார்க்குறோம், பல தடவை விஷயம் இருக்கு, பல தடவை விஷயம் இல்லை. இருந்தாலும் சமூக சீர்திருத்தங்களை முன்னிறுத்தக்கூடிய அந்த கதைகளை எடுத்து கையாண்டு மிகச் சிறப்பாக கையாண்டு படைப்பாக வழங்கிய ராமானுஜம் உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக இப்போ நம்ம இவ்வளோ நேரம் குறும்படங்களை பற்றி பேசணும் இல்லையா? அப்போ அந்த குறும்படங்களை பார்க்க வேண்டும் அல்லவா? இன்றைக்கே அதை வந்துட்டு ஏற்பாடு பண்ணி தான் நடந்தோம், இன்னும் நல்லா இருந்திருக்கு. ஒரு ரெண்டு படங்களை இப்படி போட்டிருந்தாலும் கூட, ஏன்னா ஆறு மணிக்கு தானே வச்சோம். அப்போ அதற்கு ஒரு வாய்ப்பை தோழர் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆர்எஸ்புரத்தில் நாலு குறும்படங்களா மூணு குறும்படங்கள்.
மூணு குறும்படம் வாய்ப்பு இருந்தால் இன்னொரு நாள்.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆர்எஸ்புரத்தில் உங்கள்கிட்ட அந்த சர்க்குலரையும் கொடுத்துருக்காரு. வாய்ப்புள்ள தோழர்கள் நிச்சயமாக அவருக்கு என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா போன ஆண்டு நடந்த அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டேன். இந்த ஆண்டு முயற்சி செய்கிறேன். அப்படிப்பட்ட தோழரது முயற்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவரிடம் நன்றி உரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். குறள் கூறியது போல குறும்படங்கள் கூறுகின்றன என்ற செய்தி மிகச்சிறிய புத்தகத்தில் அற்புதமாக அதிக வார்த்தைகளின்றி சிறப்பான மொழியில் கொண்டு வந்த தோழர் ராமானுஜம் ராகவன் அவர்களுக்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கலை இலக்கியம் என்பது சமூகத்தை செப்பனிட்டுக் கொண்டே இருப்பது, அது தொடர்ச்சியாக செப்பனிட வேண்டியது. நாம் இன்று அரசியல் அதிகாரத்தில் இருக்கவில்லை என்ற மன வருத்தம் அனைவருக்கும் இருக்கின்றது, பல்வேறு செயல்கள் செய்தும் கூட. ஆனால் இன்று அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை எடுத்துக்கொண்டோமானால் அது பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அதற்கு அடுத்த தேசிய கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக வரலாற்றுடன் இணைந்து பரிணமித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த கலை இலக்கியம் என்பதை கை கொண்டே ராமாயணம், மகாபாரதம் என்ற காப்பியங்கள் அவை உண்மைக்கு புறம்பான ஒரு வரலாறு இல்லாத ஒரு காப்பிய வடிவில் எழுதப்பட்ட புராணங்கள் என்று இருந்தாலும் கூட அதை கொண்டே இன்று ஆட்சியில் வீற்றிருக்கின்றது என்றால் அது மிகையல்ல. அதை போன்று உண்மையையும் சமூக நிலைமையும் பிரதிபலிக்கும் நம்மளுடைய கலை நிச்சயமாக மக்களை வழிநடத்தும், இந்த தேசத்தையும் வழிநடத்தும். அந்த வகையில் இந்த குறும்படங்கள் குறித்த அற்புதமான கூட்டமானது மிக சிறப்பாக நடந்தேறி இருக்கின்றது. இந்த கூட்டத்தில் தலைமையேற்ற திரு எம் வி ராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரவேற்புரை வழங்கிய ஏ ஜே செல்வின் அவர்கள் சில நாட்களுக்கு முன் கூட மிக சிறப்பான இரண்டு நாடகங்களை செய்து காட்டினார். பசி என்ற நாடகம், அதற்கு பின் அண்டகர்கள் என்று வாழ்வின் ஓரத்தில் தள்ளப்பட்ட விளிம்பு நிலை மக்களான திருநங்கைகளை பற்றிய படம். அதை மீண்டும் கோவையில் நிகழ்த்தி காட்ட இருக்கின்றார்கள். அந்த தேதியும் அவர் விரைவில் குறிப்பிடுவார்.
பதினேழு.
பதினேழு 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 ஆகஸ்ட் அன்று நடைபெற இருக்கின்றது. முதல் முறை பார்க்க இயலாதவர்கள் மீண்டும் திருப்ப பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த கூட்டத்தில் அந்த நாடகத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அறிமுகை வழங்கி அறிமுக உரை வழங்கிய வழக்கறிஞர் கே சுப்பிரமணியம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய வரலாற்று பொருளாதார நிலையை ஒட்டி இங்கு கலை இலக்கியம் எப்படி பரிணமித்தது, ஒரு பராசக்தி என்ற படத்தை கொண்டு என் எவ்வாறு இந்த ஐம்பது ஆண்டுகளும் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் கூட இங்கு ஆட்சியை புரிய முடிகின்றது என்பதை மிக அழகாக சொல்லி குறும்படங்களுடைய அவசியத்தை உணர்த்திய பேராசிரியர் கனல் மைந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டோர் என்ற வகையில் தோழர் சுஜாதா பாலன், தோழர் எஸ் கோட்டியப்பன், தோழர் ஏ ராபர்ட்ஸ், கவிஞர் சிக்கந்தர் பாசா, அரவிந்தன் ஆகியோருக்கு முனைவர் ஜி பாலதண்டாயுதம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்த்துரை வழங்கிய தோழர் கே உஸ்மான் அலி, பேராசிரியர் ஆ ஹரிகர சுதன் அவர்களுக்கும் தோழர் என் அப்துல்லா அவர்களுக்கும், அப்துல்லா வரவில்லை நினைக்கிறேன், அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தோழர் ஹரிகர சுதன் சொன்ன மாதிரி குறும்படங்கள் என்பவை திரைப்படங்களுக்கான படிக்கட்டுகள் அல்ல, அவை ஒரு தனி ஸ்ட்ரீம் தான். அந்த ஸ்ட்ரீம் வந்து அரசியல் படங்கள்ல இல்லை சமூகத்துக்கான படங்கள் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தான் திரை திரைப்படங்கள்ல வரும். ஆனா குறும்படங்கள் ஏதோ ஒரு காத்திரமான விளைவு, சமூகமும் அரசியலும் கலையும் இணைந்த ஒரு படைப்பை வந்து கொண்டு வர முடியும். அதற்கான வடிவம் வேறு, அதற்கான பொருளாதாரம் வேறு, அதற்கான நோக்கம் வேறு. அதில் இருப்பவர்கள் பின்னாளில் வந்து திரைப்படமும் தயாரிக்கலாம். ஆனால் இந்த திரைப்படம் என்பது, சிறுபடம் என்பது, குறும்படம் என்பது நம்மை போன்ற இயக்கங்கள் கையில் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை மிக அற்புதமாக சொன்ன பேராசிரியர் ஹரிஹரசுதன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ஆண்டனி ஃபீல் பண்ணி அந்த படம்
இந்த நிகழ்ச்சியானது மிக இனிதே நடை நடைபெற இங்கு கூடியிருந்து தங்களுடைய நேரத்தையும் பொன்னான நேரத்தையும் காலத்தையும் செலவிட்டு இங்கு வந்து கலந்து கொண்ட இந்த அன்பர்கள் அனைவருக்கும், தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி தோழர்.